மீன் குழம்புனாலே பக்கத்து வீட்டிலேருந்து வந்து கேட்கணும். ஸோ அப்படி தான் இருக்கணும். இன்றைக்கி வீடியோவில் எங்கள் வீட்டு ஸ்டைலில் மீன் குழம்பு வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம்.
மார்னிங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா மாவுளா மீன் வந்துருச்சா, நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். வாட்டர் சேர்த்து வச்சுருக்கோம். பவுலில் 4 டீஸ்பூன் மல்லி பவுடர் சேர்த்தாச்சு, 3/4 டீஸ்பூன் மிளகாய் பவுடர் சேர்த்தாச்சு. நம்ம ஆயிலே நம்ம மிளகாய் பவுடர் சேர்க்கணும். ஸோ அதனால் இதில் 3/4 டீஸ்பூன் சேர்த்தாச்சு. நல்லா பழமாக தக்காளி பெரிய சைஸ் இருந்துச்சா 3 எடுத்திருக்கோம். சின்னதாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் 4 சேர்த்துக்கோங்க. புளி எடுத்தாச்சு. ரைஸ் வாஷ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அந்த வாட்டர் தான் எடுத்துகிட்டு நல்லா கரைச்சி எடுத்திருக்கோம். நல்லா சேர்த்து கரைச்சிக்கோங்க. சால்ட்டு சேர்க்கணும் இல்லையா, ஸோ நாங்கள் கல்லுப்பு இதில் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஃபுல்லாக நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது மீன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்காக கடாய் எடுத்தாச்சு. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஸோ 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வெடித்ததுக்கு அப்புறம்தான் வெங்காயம் நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுவும் பச்சை மிளகாயும் சேர்க்குறோம். பச்சை மிளகாய் வேணுன்னா சென்டரில் கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் பவுடர் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி புளியோடு கரைக்கும் போது ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். இதில் ஒரு ஆயிலில் சேர்க்கும் போது ஒரு அரை டீஸ்பூன் நீங்கள் மிளகாய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை மிளகாய் வேணும்னா நீங்கள் சென்டரில் கட் பண்ணிக்கோங்க. அதிகமாக காரம் வேணும் அப்படின்னா, இல்லைன்னா நீங்கள் கட் பண்ண வேணாம். ஸோ அதெல்லாம் ஆயிலில் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, மல்லி பவுடர், மிளகாய் பவுடர், புளி, தக்காளி. ஸோ அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு கரெக்டாக அரை மூடி கோகோனட் மில்க் எடுத்து வச்சுருந்தோம். நல்லா திக்காக இருக்கணும், அதிகமாக வாட்டர் சேர்த்துறாதீங்க. நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இது கூட கோகோனட் மில்கை சேர்க்குறோம். ஸோ சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நான் வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணுன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற வீடியோஸ் எல்லாம் அவங்களை தேடி நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ கோகோனட் மில்க்கும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த ஃபிஷ்ஷை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
2 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ மாங்காய் இருந்துச்சு, அதை வாஷ் பண்ணி கட் பண்ணிவிட்டு மாங்காய் சேர்த்தாச்சு. மீன் குழம்புக்கு மாங்காய் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, ஸோ மாங்காயும் சேர்த்தாச்சு.
ஒரு 5 மினிட்ஸ் க்ளோஸில் இருக்கட்டும். மீன் ஃப்ரை பண்ணுறது பார்த்துட்டு வந்துடலாமா? 1 டீஸ்பூன் மிளகாய் பவுடர் சேர்த்தாச்சு, 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்தாச்சு, லெமன் அதோட சீடை எடுத்துகிட்டு ஆஃப் சேர்த்தாச்சு. ஆயில் சேர்த்துக்கோங்க 1 டீஸ்பூன். அது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லையா, அதுவும் 1 டீஸ்பூன் சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
மாங்காய் சேர்த்துட்டு 5 மினிட்ஸ் க்ளோஸில் வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ மணக்க மணக்க மாவுளா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சுட சுட சாதத்தோடு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.